இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. அவளும் சாப்பிட்டு முடித்து எழுந்து செல்லும் பொழுது பிரபாவதி அவள் அருகில் வந்து, கமலி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால சாயந்தரம் நீயும் சூர்யாவும் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்கம்மா என்று கூறினார். உடனே தயங்கியவாறே யோசித்தவளை பார்த்து, கல்யாணத்துக்கு அப்புறம் முத முதல்ல கோயிலுக்கு போக சொல்றேன், போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வாங்க என்றதும் ஒரு முடிவுக்கு வந்தவள், சரிங்கத்த, நாங்க போயிட்டு வரோம் என்று கூறிவிட்டு மேலே தங்களது அறைக்கு சென்றார். உள்ளே கதவை திறந்து கொண்டு நுழைந்ததும் சூர்யா லேப்டாப்பில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தான். அவனை பார்க்காதது போல மெதுவாக சென்று தன் கல்லூரி புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு படிப்பதற்கு அமர்ந்தாள். அவள் சென்ற சிறிது நேரத்திலேயே பின்னாலேயே வந்த பிரபாவதி அவர்களது அறை கதவை தட்டினார். அப்பொழுது சூர்யா எழுந்து சென்று கதவை திறக்கவும் பிரபாவதி நிற்பதை பார்த்தவன், அம்மா வாங்க, உள்ள வாங்க என்று அழைத்தான். உள்ளே வந்தவர், கமலி எங்கப்பா என்று கேட்க அவள் மெத்தையின் மேல் அமர்ந்து படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தவர், கமலி இங்க வாமா என்று அழைத்தார். உடனே இதோ வர அத்த என்று கூறிவிட்டு எழுந்து அவரின் அருகில் சென்றவரிடம் ஒரு பாக்ஸ் கையில் கொடுத்தார். என்னத்த இது? சாயங்காலம் கோயிலுக்கு போறீங்கல்ல, நல்லதா அழகா ஒரு புடவை கட்டிக்கிட்டு இதுல இருக்கிற நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போயிட்டு வாம்மா என்றதும், ஐயோ அத்தை, எனக்கு நகையெல்லாம் வேண்டாம், இருக்கிறதே போதுமே என்று கூறியவளிடம், அது எப்படி சூர்யாவோட பொண்டாட்டி இந்த வீட்டோட ஒரே மருமக, நீ அப்படியெல்லாம் சும்மா போயிட முடியுமா? வெளியில என் மருமகன்னா ஒரு கெத்து இருக்கணும் என்று கூறிய பிரபாவதி நகை பெட்டியை அவளிடம் கொடுத்துவிட்டு சூர்யாவிடம், கமலிக்கிட்ட சொல்லியிருக்கேன், சாயங்காலம் நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க சரியா என்றதும், ஓகேம்மா கண்டிப்பா போயிட்டு வரோம் என்று கூறினான். சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று கூறி சென்று விட்டார் பிரபாவதி. அங்கிருந்து நகர்ந்து சென்ற கமலியை பார்த்தவன், ஒரு நிமிஷம், ஈவினிங் அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடியாயிரு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் என்றான். சரி என்று வேறு எதுவும் கூறாமல் அமைதியாக சென்று விட்டாள். திமிர் பிடிச்சவ, ஒரு வார்த்தைக்கு மேல பேசினா வாயிலிருந்து என்ன முத்தா கொட்டிடும், வாயே திறக்க மாட்டாளே, சரியான கல்லுனி மங்கியா இருப்பா போல இருக்கு. இவளை கரெக்ட் பண்றதுக்குள்ள நம்ம மொழி பிதுங்கி ரோட்ல விழுந்துரும். என்ன கொடுமை கடவுளே, உன் கோவிலுக்கு வந்தாலாவது இவளுக்கு புத்தி வருதான்னு பாப்போம் என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டு மீண்டும் தனது மடிக்கணினியை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தான். படித்துக்கொண்டே இருந்தவள் மணியை பார்த்து நான்கு என்றதும் எழுந்து வேகமாக பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு மீண்டும் உடைமாற்றும் அறைக்கு சென்று தன் மாமியார் தனக்காக கொடுத்த புடவையை கட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். அவள் வெளியே வருவதை எதேச்சையாக நிமிர்ந்து பார்த்தவனின் கண்கள் பிரகாசமானது. வாவ், இவ இந்த சாரில எவ்வளவு அழகா இருக்கா, அது எப்படி இவளுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருக்கு.
அது சரி, காமாலக்காரனுக்கு எல்லாம் மஞ்சளாவே தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி காதல் வந்துட்டா இப்படிதான் பாக்குறதெல்லாம் சூப்பரா தெரியும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டே வேலை செய்வது போல அவளை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தான். இவன் பார்ப்பது தெரிந்தும் இவனை கண்டு கொள்ளாதவள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன் அமர்ந்து முகத்திற்கு பவுடர் போட்டு பொட்டு வைத்துவிட்டு நெற்றி வகிட்டில் குங்குமமும் வைத்து தன் மாமியார் கொடுத்த நகைகளை எடுத்து அணிந்து கொண்டவள் தான் ரெடியாகி முடித்து விட்டோம் என்பது போல திரும்பி அவனிடம், நான் ரெடி, நீங்க போயிட்டு ரெடி ஆயிட்டு வாங்க என்று கூறினாள். ஓகே என்று கூறிவிட்டு லேப்டாப்பை எடுத்து வைத்துவிட்டு அவனும் போய் வேகமாக கிளம்பி வந்தான். அவனை பட்டு வேஷ்டி சட்டையில் பார்த்தவள் அவன் கண் அழகில் ஒரு நிமிடம் மயங்கித்தான் போனாள். பரவாயில்ல, இவர் கூட கொஞ்சம் அழகாத்தான் இருக்காரு என்று பச்சையாக அவனை சைட்டடித்துக் கொண்டிருந்தாள். திடீரென்று அவளுடைய போன் அடிக்கும் சத்தம் கேட்கவும் நினைவுக்கு வந்தவள், நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்கியிருக்கான், அவனை போய் இப்படி ஆன்னு வாயை பொளந்துகிட்டு பாத்துட்டு இருக்கோம், இது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சது இதையே வச்சு என்னை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவான் என்று நினைத்து கொண்டவள் வேகமாக ஓடிச் சென்று தனது மொபைல் போனை எடுத்து பார்த்தாள். அதில் அம்மா என்று வரவும் காலை அட்டன் செய்து, அம்மா சொல்லுங்கம்மா என்றாள். உடனே பாரதி, கமலி எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, உன் புகுந்த வீடெல்லாம் எப்படி இருக்கு, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, உங்க மாமனார் மாமியார் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, உன்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்களா என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே சென்றார். அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஒரு கேள்வியா தான் கேளுங்களேன். இப்படி ஒரே டைம்ல இத்தனை கேள்வி கேட்டீங்கன்னா நான் எந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றது? வாயாடி, சரி சொல்லு, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ள அவருக்கு என்ன, அவரும் நல்லா தான் இருக்காரு. ஏண்டி அதை இப்படி சலிச்சுக்கிட்டு சொல்ற? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் உன் அத்தை மாமா எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. காவியா நேத்து தான் ஊர்ல இருந்து வந்தா, அவளும் பழகிறதுக்கு ரொம்ப நல்ல டைப்பா இருக்கா. அப்படியா, எங்களாலதான் அந்த பொண்ணை பார்க்க முடியல. சரி, அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா பாக்குறோம், சரியா? சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு அத்தை சொன்னாங்க. அதான் நான் ரெடியாகி அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேம்மா. அப்படியா கமலி, சூப்பர். உங்க அத்தை கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா போய் சாமி கும்பிட்டு வாங்க. அப்புறம் நீ காலேஜ் போறத பத்தி வீட்டுல பேசிட்டியா? நான் பேசிட்டேம்மா, அவங்களும் என்ன போக தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாசம் தானே இருக்கு, அதனால படிப்பை முடிச்சிடுறேன்னு சொன்னேன், ஓகே சொல்லிட்டாங்கம்மா. இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்க பார்க்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அதனால எந்த காலத்துலயும் அவங்க மனசு நோகிற மணி மட்டும் நடந்துக்காதம்மா. உன் புருஷனும் பாக்குறதுக்கு தான் ரொம்ப கோவக்காரரா தெரியறாரு, ஆனா பழகி பார்த்தாதான் தெரியும்னு நினைக்கிறேன் அவரோட நல்ல மனசு. அதனால எல்லாரையும் அனுசரிச்சு யாரையும் கஷ்டப்படுத்தாம நடந்துக்கோ, சரியா?
சரிங்கம்மா. அப்பா அண்ணன் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோண்டி. ஒரு நாள் நீயும் மாப்பிளையும் வீட்டுக்கு வாங்க சரியா? அம்மா இன்னும் என்னோட திங்ஸ் கொஞ்சம் அங்க இருக்குதுமா, அதெல்லாம் எடுக்கவே இல்லையே. எல்லாத்தையும் நான் அண்ணா கிட்ட கொடுத்து அனுப்புறேன், ஓகேவா? ஓகேம்மா. சரி நீங்க கிளம்பி பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நான் போனை வச்சிடறேன். நீ உங்க வீட்டுல எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு சரியா என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்தார். உடனே சூர்யா, யாரு அத்தையா போன்ல? ஆமா. என்ன சொன்னாங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை அத்தை மாமாவையும் கேட்டதா சொல்ல சொன்னாங்க. சரி சரி ஓகே, நம்ம கிளம்பலாமா என்று கேட்டான். போலாம் என்று கூறியவள் அவன் முன்னே செல்ல இவள் அவன் பின்னாலேயே வந்தாள். இருவரும் ஜோடியாக இறங்கி கீழே வருவதை பார்த்த கைலாஷ் பிரபாவதியின் கண்களும் நிறைந்தது. இவர்கள் கிட்ட வந்ததும், என் பையனும் என் மருமகளும் எவ்வளவு அழகா இருக்காங்க, இவங்களோட ஜோடி பொருத்தத்தை பார்த்தா ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு என்று அவர்களுக்கு திருஷ்டி கழித்து விட்டு, பார்த்து பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்று அனுப்பினார். சரிம்மா சரிங்கத்த என்று கூறிவிட்டு இருவரும் சென்று காரில் ஏறினர். சூர்யா டிரைவர் சீட்டில் அமரவும் கமலி பின்னால் சென்று அமரும் போது, ஒரு நிமிஷம், உனக்கு என்ன நான் டிரைவரா, ஒழுங்கா முன்னாடி வந்து உட்காரு என்றதும், அதை கூட சிரிச்சுட்டே சொல்ல மாட்டான் போல ஹிட்லர் என்று திட்டிக்கொண்டே பின் கதவை சாத்திவிட்டு முன் கதவை திறந்து கொண்டு வந்து அவன் பக்கத்தில் அமர்ந்தாள். நான் எப்ப வண்டி எடுத்தாலும் நீ என் பக்கத்துல முன்னாடிதான் உட்காரணும், அதே என்ன நீ பின்னாடி போய் மகாராணி மாதிரி உட்கார்ந்துட்டு வர்றது, உங்களுக்கு நாங்க என்ன டிரைவர் வேலை பார்க்கணுமா என்று கேட்டான். ஆனால் கமலியோ பதில் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, இப்படி அமைதியா இருந்து இருந்தே என்னை கொல்றாளே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு காரை ஸ்டார்ட் செய்து நேராக கோவிலுக்கு வண்டியை ஓட்டினான். கோவிலுக்கு சென்றதும் அர்ச்சனை கூடை வாங்கியவர்கள் நேராக உள்ளே சென்று பூசாரியிடம் கொடுத்தனர். யார் பேருக்கு அர்ச்சனை என்று அவர் கேட்டதும் இருவரும் திரு திருவென்று முடித்துவிட்டு உடனே கமலி சொன்னாள், சாமி பேருக்கே பண்ணிடுங்க என்று. இவனும் அதை ஆமோதிப்பது போலவே சாமி பேருக்கே பண்ணிடுங்க என்றதும் பூசாரி வேகமாக உள்ளே சென்று சாமிக்கு படைத்துவிட்டு பிரசாதத்தை எடுத்து வந்து கையில் கொடுத்தார். வாங்கி கொண்டவர்கள் கோவில் பிரகாரத்தை ஒரு முறை சுற்றிவிட்டு கோவில் குளத்தருகே சென்று அமர்ந்தனர். அமர்ந்ததிலிருந்து இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. குளத்தையே வேடிக்கை பார்த்தபடி அமைதியாக இருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக சென்றவர்கள் இவர்கள் இருவரையும் பார்த்து, வாவ், ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்காங்கல்ல, சினிமால வர்ற ஹீரோ ஹீரோயின் மாதிரியே இருக்காங்க, செம்ம பேர் ரெண்டு பேரும் என்று பேசிக்கொண்டே செல்வது இவர்கள் காதிலே விழுந்தது. அதில் இருவருக்கும் லேசாக முகம் சிவக்கவும் ஆரம்பித்தது. உடனே சூர்யா, சரி கிளம்பலாமா என்றதும் போலாம் என்று வேகமாக எழுந்தாள். அப்பொழுது தடுமாறி படியில் விழப்போனவளை தாங்கி பிடித்தவன் ஒரு கணம் இருவருடைய கண்களும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்துக் கொண்டது. சுற்றி இருப்பது அனைத்தையும் மறந்துவிட்டு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டே நின்றிருந்தனர்.
பின்பு கோவில் மணி அடிக்கும் ஓசை கேட்டதும் நிதானத்திற்கு வந்தவர்கள் சட்டென்று ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து நின்று கொண்டனர். உடனே சூர்யாவே பேசினான். நீ கீழே விழப்போன, அதனாலதான் உன்னை புடிச்சேன். It's okay, thank you என்று கமலி போலாம் என்று முன்னே நடந்தாள். சூர்யா அவளை பார்த்து சிரித்து கொண்டே பின்னாலேயே நடந்து வந்தான். எப்பா, என்ன பொண்ணுடா இவ, என்ன கண்ணுடா இது, கண்ணாலேயே நம்மள மொத்தமா காலி பண்றாளே என்று புலம்பிக் கொண்டே வந்தான். அவன் ஏதோ பேசிக்கொண்டு வருவது போல இருக்கவே பின்னால் திரும்பி பார்த்து என்ன என்பது போல தலையை ஆட்டினாள். ஒண்ணுமில்லையே என்றதும் தோள்களை குலுக்கி விட்டு கொண்டு முன்னே நடந்தாள். மைண்ட் வாய்ஸ்னு சத்தமா பேசிட்டேன் போல இருக்கு. ராட்சசி அவ காதுல விழுந்திருக்கு. ஆனாலும் என்னன்னு தெரியாத மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாளே, அங்க நிக்கிற அவ என்று நினைத்து கொண்டான். பிறகு இருவரும் கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்தனர். வீட்டிற்கு வந்ததும் பிரசாத கூடையை எடுத்துக்கொண்டு போய் பிரபாவிடம் கொடுத்துவிட்டு நகர இருந்தவளை தடுத்து நிறுத்தியவர், என்னம்மா சாமி தரிசனம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? கோவிலுக்கு போனீங்களே ரெண்டு பேரும், ஏதாச்சும் மனசு விட்டு பேசினீங்களா என்று கேட்டதும், சாமி தரிசனம் எல்லாம் நல்லா இருந்துச்சு அத்தை என்று கூறினாள். அப்போ நான் ரெண்டாவது கேட்ட கேள்விக்கு என்ன பதில் என்று கேட்டார். ஆனால் அவளோ வாய் திறக்காமல் அமைதியாக இருப்பதை வைத்தே தெரிந்துவிட்டது அவர்கள் இருவரும் இன்னும் சமாதானமாகவில்லை என்று. சரி, போக போக சமாதானம் ஆயிடுவாங்க என்று மனதை தேற்றிக்கொண்டு, சரிம்மா நீ போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உன்னோட ரூம்ல ரெஸ்ட் எடு என்று கூறவும், சரிங்க அத்தை என்று நேராக தங்களது அறைக்கு வேகமாக சென்றாள். காரை பார்க் செய்து விட்டு வந்த சூர்யா அவனும் தன்னுடைய அறைக்கு வேக வேகமாக படியேறி சென்று கொண்டிருந்தான். கதவை திறந்து அறையில் உள்ளே நுழைந்த பொழுது அவள் எதற்கோ சிரமப்படுவது போல தெரியவும் அவள் அருகே சென்று, என்னாச்சு கமலி, என்ன பிரச்சனை என்று கேட்டான். அவன் முதல் முறையாக தன்னை பெயர் சொல்லி அழைத்ததும் சடார் என்று திரும்பி பார்த்தவள் பிறகு சுதாரித்துக் கொண்டு, இந்த நெக்லஸ் என்னோட முடியில மாட்டிக்கிடுச்சு, எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று கூறவும், சரி இரு நான் ஹெல்ப் பண்றேன். வேணா வேணா நானே பாத்துக்கிறேன். அதான் இவ்வளோ நேரமா பாத்துட்டு இருக்கேனே, உன்னால எடுக்க முடிஞ்சிச்சா? வெயிட் பண்ணு, நான் எடுத்து விடுறேன். நான் தொட்டா நீ ஒன்னும் கரைஞ்சு போயிட மாட்ட என்றவன் அவளது முடியை எடுத்து முன்னால் ஒரு பக்கமாக தள்ளிவிட்டு பார்த்தபோது அந்த நெக்லஸின் கொக்கி முடியில் நன்றாக சிக்கிக் கொண்டிருந்தது. இவ போடும் பொழுது அதை சரியாக போடாததினால் அது எக்குத்தக்காக மாட்டிக்கொண்டிருந்தது. அதை எடுத்து விடலாம் என்று அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய கைகள் அவளது முதுகின் மேல் படவும் உடனே பெண் அவளுக்கு சிலிர்த்து போனது. அவளுடைய சிலிர்த்த முதுகை பார்க்கும் பொழுது அவனுக்கு சற்று தடுமாட்டமாகவும் இருந்தது. அவன் உடம்பில் ஏதேதோ வேதியியல் மாற்றமெல்லாம் நிகழ ஆரம்பித்தது. இவன் அதை எடுத்து முடிக்கும் வரை அவள் நெளிந்து கொண்டே இருந்தாள். அவளாலும் தாங்க முடியவில்லை. இது புதுவிதமான ஒரு இன்பத்தை தருவதாக இருந்தது. இந்த இன்ப அவஸ்தையை அவளால் அனுபவிக்கவே முடியவில்லை.
வெகு நேரம் போடாரி கொண்டிருந்தவனிடம், எடுத்துட்டீங்களா இல்லையா? இல்லைன்னா விடுங்க, நானே பாத்துக்கிறேன் என்றதும், முடிஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்சம்தான் என்று கூறி கடைசியாக மாட்டிக்கொண்டிருந்த முடியிலிருந்து எடுத்து நெக்லஸை கழட்டி அவள் கையில் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு செல்ல இருந்தவளை தடுத்து நிறுத்தி அவளது கையை பிடித்து இழுத்தவன், ஒரு நிமிஷம் இரு, எங்க போற இவ்வளவு வேகமா? பார்த்தா தெரியல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன். ட்ரெஸ் மாத்துறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் என்று கையை பிடித்து இழுத்தான். என்ன பண்றீங்க நீங்க? முதல்ல என் கையை விடுங்க, உங்க கூட போட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பமே கிடையாது என்று அவள் கூறியதும், உன்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கல, இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தேன் சரியா என்று அவளை இழுத்து வலுக்கட்டாயமாக தன் அருகே நிற்க வைத்தவன் செல்ஃபியாக எடுத்து தள்ளி கொண்டிருந்தான். கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் மூஞ்ச வையேன், ஏன் இப்படி சிடு சிடுன்னு இருக்க என்று அவன் கூறியதும், எனக்கு விருப்பமே இல்லைங்கிற, என்னை கட்டாயப்படுத்தி எடுத்தா பின்ன எனக்கு எப்படி சிரிப்பு வரும் என்று கூறியதும், சரி போ என்று அவளை விட்டான். உடனே வேகமாக உடைமாற்றும் அறைக்குள் சென்று விட்டாள். அடிப்பாவி, நெக்லஸ கழட்டி விட்டதுக்கு ஒரு thanks கூட சொல்லல, இப்படி முறுக்கிட்டு போறாளே, ரொம்ப கோவக்காரியா இருப்பாளோ? சூர்யா, உன் நிலைமை ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்குதுடா என்று புலம்பியவன், அதுக்கு என்ன பண்றது, நாமளா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, அனுபவிச்சுதான் ஆகணும், எல்லாம் என் நேரம் என்று கூறிக்கொண்டே சோஃபாவில் அமர்ந்தான். பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த போட்டோவை எல்லாம் ஒன்றொன்றாக பார்த்து கொண்டிருந்தான். அனைத்து போட்டோக்களிலும் முறைத்தவாறே முகத்தை வைத்துக் கொண்டு இருந்தாள். சரியான சிடுமூஞ்சியா இருப்பா போலையே, இருந்தாலும் அழகாத்தான் இருக்கா என்று அவள் முகத்தை மட்டும் சூம் செய்து பார்த்து கொண்டிருந்தான். அழகான ராட்சசி என்று தன் மனைவியை ரசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது உடை மாற்றி விட்டு வெளியே வந்தவள் அவனிடம் வந்து, இங்க பாருங்க, இந்த மாதிரி என்ன ஃபோர்ஸ் பண்ணி எந்த விஷயமும் பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்காதுன்னா விட்டுருங்க ப்ளீஸ், என்னை கம்பல் பண்ணாதீங்க என்று கூறிவிட்டு வேகமாக சென்று மெத்தையில் அமர்ந்து படிக்க ஆரம்பித்தாள். அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தவன், சரியான சிவகாசி பட்டாசா இருக்காளே, இந்த வெடி வெடிக்கிறா என்று மனதில் நினைத்து கொண்டு அவன் தன் வேலையில் மூழ்கினான். இரவு சாப்பிட்டு முடித்துவிட்டு இருவரும் உறங்கிவிட்டனர். காலை எழுந்தது முதலே ஒரே பரபரப்பாக இருந்தாள் கமலி. இரண்டு நாட்களுக்கு பிறகு இன்று காலேஜுக்கு போவதால் மிகவும் ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாள். ஆனால் அனைவரின் முகத்திலும் எப்படி முழிப்பது? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்கெல்லாம் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க? என் தோழி ரேகா என்னை பத்தி என்ன நினைப்பா? அவ என்னோட உயிர் தோழி, அவகிட்ட நான் எதையுமே மறைச்சதில்ல. அவகிட்டயே மறைச்சிட்டு நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறதா தானே அவ நினைச்சிட்டு இருப்பா என்று நினைக்கும் போதே அவள் கண்கள் கலங்கியது. எல்லாத்துக்கும் இவர் ஒருத்தர் தான் காரணம். இவர் ஒருத்தரோட அவசர முடிவுனால நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா என்று அவள் நினைத்து கொண்டிருந்த பொழுதே சூர்யா வந்தான்.
இவள் பேக்கில் அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்தவன், என்ன காலேஜ் போறதுக்கு ரெடி ஆயாச்சா என்று கேட்டான். உடனே ஆமா என்று சொல்லிவிட்டு பேக்கை எடுத்து மாட்டிக்கொண்டு வேகமாக அறையை விட்டு வெளியே சென்றான். அவனும் பின்னாலேயே இறங்கி கீழே வந்தான். அப்பொழுது காவியாவும் தயாராகி வரவும் இருவரும் அமர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டனர். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும், காவியா கிளம்பலாமா என்று கமலி கேட்டதும், போலாம் நீ என்று கூறினார். உடனே பிரபாவதியிடமும் கைலாஷிடமும் சொல்லிக்கொண்டு இருவரும் புறப்பட சூர்யாவும் கையை கழுவி விட்டு எழுந்து வந்து, காவியா இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் நானே காலேஜ்ல டிராப் பண்ணிடுறேன் என்று கூறினான். அண்ணா என்ன சொல்ற? எவ்வளவு நாள் என்னை கூட்டிட்டு போய் விட சொல்லியிருப்ப, அப்பெல்லாம் ஒரு நாளாவது என்னை கூட்டிட்டு போய் விட்டுருப்பியா? இன்னைக்கு அண்ணி வராங்கன்ன உடனே நீ கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்ற பாத்தியா? எப்படித்தான் பொண்டாட்டி வந்த உடனே இந்த புருஷன்காரவங்க எல்லாம் மாறிடுறீங்களோ தெரியல என்று அவள் சொல்லவும், வாளு என்று அவள் மண்டையில் தட்டிவிட்டு வாங்க போலாம் என்று வேகமாக முன்னே சென்றான். அண்ணி இன்னைக்கு நீங்க வந்ததுனால உங்க புண்ணியத்துல நானும் அண்ணன் கூடவே சேர்ந்து கார்ல வரப்போறேன். இல்லனா டிரைவர் தானே கூட்டிட்டு போவாரு, தனியா வைக்கணும் உட்காந்துட்டு போகணும். ஆனா இன்னைக்கு ஜாலியா போவேன், வாங்க அண்ணி, அண்ணனோட மூடு மாறுறதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிடலாம் என்று கூறிவிட்டு வேகமாக அவளை இழுத்து கொண்டு சென்று காரில் அமர வைத்தான். பின்பு கார் புறப்பட்டு நேராக கல்லூரி வாசலை சென்றடைந்தது. இவர்கள் இருவரும் காரில் இருந்து இறங்கவும் சூர்யாவும் இறங்கி, காவியா உங்க அண்ணிய பத்திரமா பாத்துக்கோ சரியா என்றதும், ஏன்னா இல்லனா அவங்க என்ன தொலைஞ்சா போயிட போறாங்க, இவ்வளோ நாளா அவங்க இந்த காலேஜில் தானே படிச்சுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் ஒன்னாகாது, நீ பயப்படாம கிளம்பு என்றதும், வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சு, நான் பயப்படுறேன்னு உன்கிட்ட சொன்னனா என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்க ரேகா வந்து சேர்ந்தாள். அப்பொழுது கமலியை பார்த்தவள் ஓடி வந்து கமலியிடம், கமலி ஏண்டி ரெண்டு நாளா நீ காலேஜுக்கே வரல, எனக்கு ரொம்ப போர் அடிச்சது தெரியுமா, நீ எப்ப வருவ எப்ப வருவன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே கமலியின் கழுத்தில் இருக்கும் தாலியையும் நெற்றியில் இருக்கும் குங்குமத்தையும் பார்த்துவிட்டு, கமலி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை பாத்தியா என்றதும் காவியா, ஆமாக்கா இவங்க என்னோட அண்ணி தான், இவர் தான் என்னோட அண்ணன் சூர்யா என்றதும் ரேகா, கமலி இதான் உன்னோட வீட்டுக்காரரா என்று ஆச்சரியமாக பார்த்தாள். பரவாயில்லடி அழகா இருக்காரு என்றதும் ரேகா அமைதியா இரு, எல்லாத்தையும் நம்ம உள்ள போய் பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு, சரி காவியா நீ கிளாஸுக்கு கிளம்பு, நானும் கிளாஸுக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு ரேகாவை இழுத்து கொண்டு வேகமாக உள்ளே சென்றாள். சரி காவியா நீயும் உள்ள கிளாஸுக்கு போ, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு சூர்யாவும் கிளம்பி விட்டான்.
அப்பொழுது ரேகா கமலியிடம், ஏண்டி என்னை இப்படி தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு வர? உங்க வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை நான் பேசியிருக்க மாட்டேனா? அதுக்குள்ள உனக்கு என்னடி அவசரம் என்றதும், ரேகா நானே செம்ம கடுப்புல இருக்கேன், நீ வேற ஏதாவது பேசி என்னை இரிட்டேட் பண்ணாத என்றதும், ஹலோ மேடம், நீங்கெல்லாம் கோவமே படக்கூடாது. என்கிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணதுக்கு நான் தான் கோவப்படணும். என்ன இங்க எல்லாமே உல்டாவா நடக்குது என்றதும் கொஞ்சம் சமாதானமானவள், சாரி ரேகா, ஏதோ ஒரு டென்ஷன்ல உன்கிட்ட கத்திட்டேன், தப்பா நினைச்சுக்காத. அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைச்சுக்கல, உனக்கு என்ன பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, சரியா? சரி, எப்படி இது நடந்துச்சு, எப்ப நடந்துச்சு என்றதும் கமலி நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி முடித்தாள். அதை வாயை பிளந்தவாறே கேட்டுக்கொண்டிருந்த ரேகா, என்னடி இது, ஏதோ சினிமா பாக்குற மாதிரி இருக்கு நீ சொல்றதெல்லாம். நிஜ வாழ்க்கையில கூட இப்படி எல்லாம் நடக்குமா என்ன? நடந்துருச்சே, அதுக்கு எக்ஸாம்பிள் வேற யாரும் இல்ல, நான் தான் என்று கமலி கூறவும், சரி கமலி விடு, அவருக்கு என்ன குறைச்சல், எவ்வளவு அழகா ஹேண்ட்ஸமா இருக்கார் தெரியுமா, இப்படி ஒரு புருஷன் தானே வரணும்னு நீ ஆசைப்பட்ட என்று அவள் சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே ரேகா, நீ சொல்றதும் கரெக்ட் தான், இவர மாதிரி ஒரு புருஷன் வரணும்னு ஆசைப்பட்டந்தான், ஆனா இவர மாதிரி ஒரு கோவக்காரனாகவோ முரடனாவோ இருக்கணும்னு நான் என்னைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது என்று சலிப்போடு சொல்லவும், சரி நீ அவங்க வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு இல்ல, இது வரைக்கும் ஒரு தடவையாவது உன்கிட்ட அவரோட கோவத்தை காட்டினாரா என்று கேட்டபோது அவன் அன்று தன் தலைமுடியை பிடித்து தன்னை கஷ்டப்படுத்தியதை நினைத்து பார்த்தவுடன் அவளின் கண்கள் கலங்கியது. உடனே ரேகா, கமலி ஏன் அழுவுற என்றதும், ஆமாண்டி என்ன ஒரு தடவை அவர் கஷ்டப்படுத்திட்டாரு என்ற போது, அவரா உன்னை கஷ்டப்படுத்தினாரா இல்ல நீ ஏதாவது பேசுனதுக்கு கோவமா உன்னை கஷ்டப்படுத்தினாரா என்றதும், நான் பேசுறதுக்கு தான் கோவப்பட்டாரு. என்ன பேசுன நீ? எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேட்டேன். ஏண்டி கல்யாணமான அன்னைக்கே டைவர்ஸ் வேணும்னு கேட்டா எந்த புருஷனா இருந்தாலும் இப்படித்தான் கோவப்படுவாங்க, பைத்தியக்காரி, ஆள் தான் இவ்ளோ பெருசா வளர்ந்திருக்கே தவிர அறிவே வளரல உனக்கு என்றதும், அவர் மாட்டின இஷ்டத்துக்கும் தாலி கட்டுருவாரு, அவரை பிடிக்காம எப்படி அவர் கூட வாழ முடியும் என்றதும், இப்போ பிடிக்கல, சப்போஸ் ஃபியூச்சர்ல பிடிக்கலாம்ல, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, நல்லா யோசி, அவரை நல்லா அனலைஸ் பண்ணு, அதுக்கப்புறமும் உனக்கு பிடிக்கலன்னா மேற்கொண்டு அதை பத்தி யோசிக்கலாம், இப்போ ஃப்ரீயா விடு சரியா? சரி வா மணியாச்சு, நம்ம கிளாஸுக்கு போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். மாலை கல்லூரி முடிந்ததும் காவியாவையும் கமலியையும் அழைத்துச் செல்ல டிரைவர் வந்திருந்தார். இருவரும் காரில் ஏறி அமர்ந்ததும் ரேகா அவர்களையே பார்த்து கொண்டிருந்தாள்.
அப்பொழுது ரேகா வாடி, நானே உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன் என்று கமலி கூப்பிடவும் அவள் உடனே காவியாவை பார்த்துவிட்டு, இல்ல வேண்டா கமலி, நீ போ என்று தயங்கியவாறே கூற உடனே காவியாவும், ரேகாக்கா வாங்க நம்ம எல்லாம் ஒன்னாவே சேர்ந்து போகலாம் என்றதும் சரி என்று அவர்களுடனே காரில் ஏறிக்கொள்ள மூவரும் கலகலப்பாக பேசி சிரித்து கொண்டே சென்றனர். அப்பொழுது, ஏய் கமலி, உங்க காரு சூப்பரா இருக்குதுடி. நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கார்ல எல்லாம் போனதே இல்ல. டிராவல் பண்றதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா என்றதும், ஆமா நான் மட்டும் டெய்லி ஒரு கார்ல போனேன் பாரு, பேசாம வாடி அமைதியா என்று கமலி கூற சிறிது நேரத்தில் வழியிலேயே ரேகா இறங்கிக் கொள்ள இவர்கள் இருவரும் அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு நேராக வீட்டுக்கு சென்றனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். Thank you.